எம்ஜிஆர் காலத்தில் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பிறகு சார் இது வந்து கலோனியல் சிஸ்டத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ண போலீசிங். அதில் வந்து இப்போ வந்து இது வரைக்குமே வந்து இந்த சிஸ்டம் ஃபாலோ பண்ணுது. அதிகாரிகள் வீட்டில் வந்து சமையல் பண்ணுறது, ஷூ துடைக்கிறதுலாம் கான்ஸ்டபிளரி ஒர்க் இல்லை. கான்ஸ்டபிள்ங்கிறது வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கான ஒரு நபர் அப்படிலாம் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ என்னங்க இது மாதிரி வந்து எஸ்பி வீட்டில் ரெண்டு பேர் போட வேண்டியது, ஏஎஸ்பி கிட்ட ரெண்டு பேர், டிஎஸ்பி கிட்ட ரெண்டு பேர், அல்லது ஐஜி கிட்ட ரெண்டு பேர் போட வேண்டியது அப்படின்னா கவர்மெண்ட்டு அந்த உதவியாளர்களை ரெக்ரூட் பண்ணி ஸ்பெஷலாக போடாததுனால இவங்க வந்து இங்கேருந்து ரெண்டு பேர்த்த எடுக்க வேண்டியிருக்கு. அப்போ இதை முடிவு முடிவெடுக்கிறது தமிழக முதலமைச்சர் அல்லது போலீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, இவங்களை வந்து இந்த உதவியாளர்கள்னு ஒரு ரெக்ரூட்மெண்ட்டை அவங்க பண்ணி அத்தனை போலீஸ் ஆஃபீஸருக்கும் அந்த வேக்கன்சியை ஃபில் பண்ணிட்டா ஐபிஎஸ் ஆஃபீஸரே வந்து சில பேர் வந்து இந்த தவறுகளை செய்திருக்கிறத நான் பார்க்குறேன். நான் வந்து எந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபராக போனாலும் அதே கேம்ப் கிளார்க்கு, அதே கான்ஸ்டபிள், அதே அட்டண்டர்ஸ், ஒரு ரெண்டு மூணு சப் இன்ஸ்பெக்டர்ஸு, இவங்க டீம் அப்படியே வந்து எங்கோ எந்த ஊருக்கு போனால் எடுத்து போயிடுவார். அந்த ஆஃபீஸரே வந்து அடுத்தவங்ககிட்ட பழக மாட்டார்.
வணக்கம் சார்.
வணக்கம் பிரபு.
OrderlySystem so பல முறை வந்து தமிழ்நாட்டில் அது தொடர்பான விவாதங்கள் போயிருக்கு, காவல்துறை சார்பும் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கு. இந்நிலையில் சில நாட்களுக்கு முன்பு உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு சம்மந்தமாக நீதிபதிகள் பேசும்போது ஆர்டர்லி முறையை பற்றி கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது தமிழக பொறுப்பு டிஜிபியாக இருக்கக்கூடிய அபய்குமார் சிங் அவர் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எஸ்பி கமிஷனர்ஸுக்கு வந்து ஒரு சர்க்குலரை அனுப்பிச்சிருக்காரு. ஆர்டர்லி சிஸ்டத்தை வந்து மறுபடியும் வந்து திரும்ப பெறுறோம், அது அந்த மாதிரி ஆர்டர்லியில் இருந்தாங்கன்னா அவங்கள மீண்டும் வந்து ரெகுலர் டியூட்டிக்கு வந்து அனுப்புகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீதிமன்றத்தில் நீதிபதிகள் டிஜிபிக்கு பாராட்டு தெரிவித்திருந்தாலும் இது முற்றிலுமாக ஆர்டர்லி முறை ஒழிக்கப்பட்டதா, அது வந்து எங்களுக்கு நம்பிக்கையை அளிக்கக்கூடியதா இல்லை அப்படின்னு சொல்கிறது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. சொல்லுங்கள் சார், இந்த OrderlySystem இதை ஒழிக்கவே முடியாதா காவல்துறையிலிருந்து?
முதல்ல ஆர்டர்லி சிஸ்டம்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டு தொடங்குவோம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் இந்தியாவில் ஏற்பட்ட கழகத்தை அடக்கணும் அப்படிங்கிற தோ சிப்பாய் கழகத்தை அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்னில் ஐரிஸ் மற்றும் கிரேக்க நாடுகளில் வந்து என்ன மாதிரியான PoliceSystem இருந்துச்சோ அந்த போலீஸ் சிஸ்டத்தை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க.
சிப்பாய் கழகம்.
அது வரை அதுக்கு முன்னாடி வரைக்குமே இங்கே வந்து காவல் அப்படின்னு ஒரு படை, காவல் படை, மேஸ்திரிகள் மற்றும் கிராம பஞ்சாயத்து சபை இருக்குது பார்த்தீங்களா, அதை பாதுகாக்கிறதுக்கான காவல் படை அல்லது ஊர்காவல் படை, இந்த மாதிரியான சிஸ்டம் தான் இருந்துச்சு. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் ஐரிஸ் மற்றும் கிரேக் என்ன மாதிரியான போலீஸ் படை இருந்துச்சோ அவங்க வந்து இந்தியாவை கண்ட்ரோலில் கொண்டு வர்றதுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ண சிஸ்டம். அப்படி காவல்துறை ஆங்கிலேயர்களால் வந்து இங்கே நிறுவப்படுகிற பொழுது அவங்க வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டு வசதியோட, that is முழு வாழ் வாய்ப்புகள் வசதிகளோட கம்ஃபர்டபுளாக வந்து அவங்க இருந்தால் தான் வந்து இப்பேற்பட்ட ஒரு மக்கள் தொகையை கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய சிஸ்டத்தை அப்படியே இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அந்த சிஸ்டமே அப்படி தான் இருந்துச்சு. அந்த சிஸ்டமே வந்து அந்த துறைக்கு, அந்த டிஸ்ட்ரிக்ட் இன்சார்ஜ் போலீஸ் ஆஃபீஸருக்கு கண்டிப்பாக வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க.
எஸ்பி ரேங்கில் இருக்கவங்களுக்கு அது.
ஆமாம், எஸ்பி ரேங்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, அவருடைய பெல்ட்டு மற்றும் டெலிஃபோனை, இப்போ அவர் வந்து உட்காந்து எழுதிட்டே இருப்பார் வைங்களேன், அவருடைய டெலிஃபோன் அட்டன் பண்ணணும். அவருடைய அப்போல்லாம் குதிரை, அவருடைய குதிரையை மெயின்டைன் பண்ணணும். அவருடைய குதிரையை குதிரைக்கு கொல்லு போடணும், குதிரையை மெயின்டைன் பண்ணணும்.
ஸோ அவங்க அந்த ரெண்டு பேருமே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க தான்.
ஆமாம், ரெண்டு பேர் வந்து எலிஜிபிள் அப்படின்னு போட்டு அதுக்கு மேற்பட்டவர்களையும் வந்து அவங்க வந்து கையில் வச்சுருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரத்துக்கு பிறகு நம்ம வந்து போலீஸ் போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் அப்படின்னு ஒன்று நம்ம வந்து கொண்டு வந்துட்டு அதை வந்து கொஞ்சம் நம்ம மாடிஃபை பண்ணி நம்ம சிஸ்டத்துக்கு கொண்டு வந்தோம். அதுக்கு முன்னாடி ஆங்கிலேயர் சிஸ்டம் தான் இருந்துச்சு. அந்த சிஸ்டம் வந்து அதாவது உதவியாளர்கள் மட்டும் வந்து ஆர்டர்லி ஆர்டர், அவர் ஆர்டர் போடுறது மட்டும் பர்சனலாக போடுற ஆர்டர். ஆர்டர்லின்னா என்ன? ஏற்கனவே வந்து போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர்னு ஒன்று இருக்குது, இந்தியன் பீனல் கோடுன்னு ஒரு சட்டம் இருக்குது, லோக்கல் அண்ட் ஸ்பெஷல்ஸ்லான்னு தனியாக அது வந்து மக்களுக்காக போடுறது. இவர் வந்து இந்த பேனாவை எடுத்துகிட்டு வா, இந்த குதிரையை பிடிச்சிட்டு வா, அல்லது இந்த பேப்பரை எடுத்து மடித்து வை, இதை தபால் பாக்ஸில் போட்டு வா அப்படின்னு சொல்கிறதுக்கு
அதாவது அஃபிஷியலான ஒர்க் இல்லாமல் பர்சனல் ஒர்க்கை யூஸ் பண்ணுறது.
இவர் மட்டும் பண்ணுற ஆர்டருக்கு ஆர்டரை அது ஆர்டர்லி அப்படின்னா என்ன?
ஓகே,
இப்போ தனிநபருக்கு போடுற உத்தரவுக்கு கீழ்ப்படுகிறவர், அதான் ஆர்டர்லி.
தனிநபருக்கு உதவுற வகையில்
இன்னைக்கு வரைக்குமே வந்து ஒவ்வொரு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கும் ஒம்பதாயிரம் ஒம்பதாயிரம் அப்படின்னு போட்டு ஒம்பதாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்து அவர் தனக்கான அசிஸ்டண்ட்டை கேம்ப் ஆஃபீஸில் வச்சுக்கலாம்.
அது ஒரு பேவாக கொடுக்குறாங்க.
பே கவர்மெண்ட்டுக்கு சேங்ஷன் பண்ணிகிட்டு இருக்குது. அந்த ஒம்பதாயிரம் ப்ளஸ் ஒம்பதாயிரத்துக்கு ரெண்டு பேர்த்த வச்சுக்கலாம். அவர் வந்து ஆனால் உள்துறையை வந்து முதலமைச்சரே வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினச்ச எந்த முதலமைச்சருக்கும் இவ்வளவு இதை ஸ்டடி பண்ணி பார்த்தாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, எம்ஜிஆரை தவிர. எம்ஜிஆர் காலத்தில் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பிறகு அவர்கிட்ட வந்து இந்த சிஸ்டம் போய் சொல்கிறாங்க.
எழுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வராரு.
ஆமாம், எழுபத்தேழில் ஆட்சிக்கு வர்றாரு. எழுபத்தேழில் ஆட்சிக்கு வந்தோடனே அவர்கிட்ட சொல்கிறாங்க, சார் இது வந்து கலோனியல் சிஸ்டத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ண போலீசிங், அதில் வந்து இப்போ வந்து இது வரைக்குமே வந்து இந்த சிஸ்டம் ஃபாலோ பண்ணுது. அதிகாரிகள் வீட்டில் வந்து சமையல் பண்ணுறது, ஷூ துடைக்கிறதுலாம் கான்ஸ்டபிளரி ஒர்க் இல்லை. கான்ஸ்டபிள்ங்கிறது வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கான ஒரு நபர். இதுக்காக ரெக்ரூட் பண்ண ஒரு ஆளை சமையல் பண்ணுறதுக்கும் பேப்பர் துடைக்கிறதுக்கும் வீடு துடைக்கிறதுக்கும் அல்லது உதவியாளர்களாக பயன்படுத்துறதுக்கும் பயன்படுத்துறது that is constable in the sense. அவருக்கு வந்து கான்ஸ்டபிளுக்குன்னு இந்த டியூட்டிஸ் ஆஃப் கான்ஸ்டபிள்ஸ்னு ஒரு மேனுவல் இருக்குது. அந்த டியூட்டிஸ் ஆஃப் கான்ஸ்டபிள் மேனு மேனுவலுக்கும் இவர் பார்த்துட்டு இருக்கிற டியூட்டிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு தான் எல்லோரும் வந்து கிளைம் பண்ணுறாங்க. இந்த பப்ளிக் லிட்டிகேஷனுக்கு வர்றவங்க அல்லது கேஸ் போடுறவங்க ஃபைல் பண்ணுறவங்கலாம் நினைக்கிறது என்னென்னா, டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் அந்த கான்ஸ்டபிளுக்கான வழிவகுக்க கான்ஸ்டபிள்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான வடிவமைப்புக்கும் அவரை பார்க்கிற வேலைக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு இருக்குது. இதை வந்து தான் யாருமே வந்து பிரித்து பார்க்கவே இல்லை. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் யாருமே வந்து இதை படித்து பார்க்கல அல்லது அதை பிரித்து ஆய்ந்து பார்க்கவில்லை.
ஏழு வரைக்கும்
இந்த சிஸ்டம் இப்படியே தான் இருக்குது, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது, அது போயிட்டு இருக்கட்டும் அப்படின்னு விட்டாங்க. அப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் தேதி புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் உள்துறையில் கூப்பிட்டு, என்னப்பா இது நான் பார்க்குற துறையாச்சு, என்ன நடக்குது, இது இது கான்ஸ்டபிளுக்குன்னா என்ன டியூட்டி அப்படின்னு கேட்குறாரு. கான்ஸ்டபிளுக்கு இதுதான் டியூட்டி சார். இப்போ இதுக்கு அப்படின்னா அப்போ இது வந்து கான்ஸ்டபிளுக்கு உதவி கீழ் நிலையில் இருக்கிற ஒரு உதவியாளர்கள் அவருக்கு தேவைப்படுது according to police standing order. எப்போ ஐரிஸ் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்னில் போலீஸ் வந்து காவல் சட்டம்னு ஒன்று போடுறாங்க. காவல் சட்டம்னே ஒன்று இயற்றுறாங்க. அந்த சட்டத்தில் இவங்க ரெண்டு பேருமே எலிஜிபிள். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அவங்க ரெண்டு பேரும் எலிஜிபிள் எலிஜிபிள் அந்த ரெண்டு பேரும் எலிஜிபிள்ங்கிறது வந்து கான்ஸ்டபிளாக இருக்கணும்.
அவர் எஸ்பி ரேங்க் ஒரு ஆஃபீஸர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு பேர் உதவியாக வச்சுக்கலாம்ன்றது வந்து எலிஜிபிள்.
சுதந்திரத்துக்கு பிறகு அது கான்ஸ்டபிளான ரெக்ரூட் பண்ண ஆள் வந்து அதை பார்க்கணுமா அல்லது கான்ஸ்டபிளுக்கு கீழ்நிலையில் இருக்கிறவங்க பார்க்கணுமாங்கிறத பிரித்தாய்ந்து பார்த்த ஒரே முதலமைச்சர் அப்படின்னு சொன்னால் எம்ஜி ராமச்சந்திரன். அவர் வந்து அஞ்சு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் தேதி G O number G O M S number இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று அந்த ஆர்டர்லி சிஸ்டத்துக்கு வந்து அவர் என்ன சொல்கிறார், ஆல்டர் பண்ணுறாரு.
ஜிஓ பாஸ் பண்ணுறாரு.
ஆல்டர் பண்ணுறாரு எப்படி சொல்கிறாரு, அதை அபாலிஷ் பண்ணல. கான்ஸ்டபிளாக இருக்கிறவங்க கான்ஸ்டபிள் வேலையை பார்க்கட்டும், ஆர்டர்லிக்குன்னு ஒரு ஆர்டர் போட்டு அதில் வந்து ரெண்டு ஆளுகளை வச்சுக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும், பத்தாம் கிளாஸ் ஃபெயில் ஆகிருக்கணும். எஸ்எல்சி பாஸ் ஆனால் அவங்க கான்ஸ்டபிள் எலிஜிபிள் ஆயிரம் பார்த்தீங்களா. இது மாதிரி வந்து தனக்கு அதுக்கு மேலே படிக்க வசதி இல்லாதவர்கள் இந்த உதவியாளர்களாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேர்த்த வந்து ரெக்ரூட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெக்ரூட் பண்ணி அத்தனை பேருக்கு போஸ்டிங் போட்டாங்க. அந்த போஸ்டிங் போட்டவங்களாம் எம்ஜிஆர் போனதுக்கு பிறகு அப்புறமே அவங்களாம் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. ரிட்டையர்ட் ஆனவங்களை என்ன செய்யணும், அந்த அவ்வளோ ஸ்ட்ரென்த்துக்கு ஸ்பெஷலாக ஒரு ரெக்ரூட்மெண்ட் பண்ணி எல்லா ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கும் போடணும். ஏன்னு கேட்டால் ஏன் போடணுமா போடக்கூடாதா அப்படின்னு ஒரு விவாதத்துக்கு வந்தோம்னா, யாருக்கெல்லாம் வந்து கேம்ப் ஆஃபீஸ் இருக்குதோ, கேம்ப் ஆஃபீஸ்னால் வந்து assistant commissioner deputy superintendent of போலீஸ்க்கு கேம்ப் ஆஃபீஸ் இருக்குது, ஏஎஸ்பிக்கே கேம்ப் ஆஃபீஸ் இருக்குது. இப்போ அதாவது இன்ஸ்பெக்டருக்கு மேலே இருக்கிற அவங்களாம் வந்து ஹையர் ஆஃபீஸர்ஸ், இவங்க subordinate officers, higher officer. Higher officer அப்போ அத்தனை பேருக்குமே வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் வந்து
அதாவது அவங்க வசிப்பிடத்துலேயே வந்து ஒரு அறை ஒதுக்கி கேம்ப் ஆஃபீஸ்.
ஆமாம் வசிப்பிடத்துலேயே அவர் ஃபைல் ரெடி பண்ணணும், ஃபைல் ரெடி பண்ணணும், டைப் பண்ணணும். அவர் வந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் அவர் எழுதணும், அவர் வந்து படிக்கணும், அல்லது வந்து திட்டம் போடணும், எத்தனை பேர் அசம்பிள் பண்ணணும், இந்த மாதிரியான ஒரு ரைடுக்கு போகிறோம் அல்லது ஒரு கேஸை விசாரணைக்கு போகும்போது என்னென்ன தயார்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் வீட்டில் தான். ஏன்னா காவல் கான்ஸ்டபிள் போலீஸில் வந்து ரெக்ரூட் பண்ணும்போது மட்டும் இருபத்தி நாலு மணி நேரமும் பணியில் இருக்கிறவர் அப்படின்னு வந்து ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க அவங்கள. இதை தான் வந்து மாண்புமிகு நீதியரசர்கள், எனக்கு உயர் நீதிமன்றத்தில் இருக்கிற தலைமை குற்றவியல் வழக்குரைஞர் ஹசன் முகமது அலி ஜின்னா போன்றவர்கள்லாம் வந்து கணக்கில் எடுத்துக்கக்கூடிய பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த கேம்ப் ஆஃபீஸ் வச்சிருக்கிற அத்தனை பேருக்குமே வந்து ரெண்டு ஆட்கள் தேவைப்படுது. அரசாங்கம் வந்து அதற்கான ரெக்ரூட்மெண்ட்டை பண்ணி அந்த ஆளுகளை அங்கே போட்ட போடாமல் இருக்கிறனால என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு கையில் கிடச்சது யாரால விருப்பப்படுகிறாரோ அந்த கான்ஸ்டபிளை கூப்பிட்டு அங்கே வச்சுக்கிறாங்க.
இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஹைகோர்ட் வந்து ஆர்டர்லியில் வந்து திரும்ப பெறணும் வந்து ஒரு உத்தரவு போடுறாங்க சார்.
அப்போ
ஆனால் இது வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு இப்போ சமீபத்தில் மறுபடியும் நீதிபதிகள் நீதிபதிகள் வந்து முழுமையாக திரும்ப பெற்றாச்சா, எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி ஒரு கமெண்ட் கொடுக்குறாங்க. இந்த ஆர்டர்லி ப்ராசஸ் எப்படி சார் நடக்குது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு
ஃபர்ஸ்ட்டு எப்படி வந்து உள்ளார போவாங்க, எப்படி சூஸ் பண்ணுறாங்க?
ஆர்டர்லி வந்து சூஸ் பண்ணுறதுலாம் வந்து இது வரைக்கும் யாரும் பேசலை, இருந்தாலும் நீங்கள் கேட்கறதுனால சொல்ல வேண்டியிருக்கு. இது வந்து யாரெல்லாம் வந்து விருப்பப்படுற கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ட்ரைனிங் முடிச்சுட்டு தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ்லேயோ அல்லது வேற எங்கே இருக்கும்போது அதை இந்த மாதிரியான வேலைக்கு இந்த மாதிரி ஐஜி வீட்டுக்கு ரெண்டு பேர் வந்து உதவியாளர்கள் இல்லாதனால ரெண்டு ஆட்கள் தேவைப்படுறாங்க அப்படின்னு அவங்க வந்து தகவலை சொல்லுவாங்க. அப்படி தகவல் சொல்லும்போது யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ, ஆர்டர்லின்னா இவங்கெல்லாம் வந்து பேசுகிற மாதிரி வந்து விருப்பம் இல்லாத ஒரு ஆளை வே ஆ
இல்லை எனக்கு டியூட்டி, எனக்கு ஸ்டேஷன் டியூட்டி பார்க்கணும், எனக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் வந்து நான் கட்டாயப்படுத்தி ஆர்டர்லேயே கூப்பிட்டு போகிறாங்கன்னா யாரும் இருக்க மாட்டாங்களா சார்?
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ, என்னங்க இது மாதிரி வந்து எஸ்பி வீட்டில் ரெண்டு பேர் போட வேண்டியிருக்குது, ஏஎஸ்பி கிட்ட ரெண்டு பேர், டிஎஸ்பி கிட்ட ரெண்டு பேர், அல்லது ஐஜி கிட்ட ரெண்டு பேர் போட வேண்டியிருக்குது அப்படின்னா கவர்மெண்ட்டு அந்த உதவியாளர்களை ரெக்ரூட் பண்ணி ஸ்பெஷலாக போடாததுனால இவங்க வந்து இங்கேருந்து ரெண்டு பேர்த்த எடுக்க வேண்டியிருக்கு. அவங்களுக்கு வந்து ரெண்டு பேர் வச்சுக்கிறதுக்கான எலிஜிபிலிட்டி போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர்லேயும் இருக்குது, அதனால அவங்க வச்சுக்கிறாங்க. ஆனால் வச்சுக்கிறது வந்து கான்ஸ்டபிளை வச்சுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது தான் இப்போ மேட்டர் டிஸ்பியூட். அப்போ இதை முடிவு முடிவெடுக்கிறது தமிழக முதலமைச்சர் அல்லது போலீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, போலீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு தனியாக ஒரு போர்டு ஆரம்பிச்சாச்சு. அப்போ இவங்களை வந்து இந்த உதவியாளர்கள்னு ஒரு ரெக்ரூட்மெண்ட்டை அவங்க பண்ணி அத்தனை போலீஸ் ஆஃபீஸருக்கும் அந்த வேக்கன்சியை ஃபில் பண்ணிட்டா ஃபில் பண்ணிட்டா கான்ஸ்டபிள்லேருந்து எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. காவல்துறையில் வந்து இப்போது இப்போ வந்து வேலை சுமை அதிகமாக இருக்கிறதுனால இங்கே இருந்தால் வந்து மூணு ஷிஃப்ட்லேயும் போட்டு உயிரை வாங்குறாங்க. இதை விட நம்ம ஜட்ஜ் அவர் வீட்டுக்கு போயிட்டோம்னா, அதிகாரி வீட்டுக்கு போயிட்டோம்னா ஒரு நேரம் சமைச்சு வச்சுட்டு ஓடி போயிடலாம் அப்படிங்கிறதுலும் இந்த வேலை பழு வேலை சுமை தாங்க முடியாமல் விருப்பப்பட்டு போகிறவங்க தான் வந்து அங்கே இருக்கிறாங்களே ஒழிய.
இல்லை சார், இந்த இடத்துல உங்களுக்கு சின்ன கேள்வி என்னென்னா, நீங்கள் சொல்கிறீங்க சர்வீஸில் இருக்க ஆஃபீஸர் வீட்டில் ஆர்டர்லியாக வந்து கான்ஸ்டபிள்ஸ் ஒர்க் பண்ணுறாங்கன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு நான் நேரடியாக நிறைய வீடுகளை பார்த்துருக்கேன், ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியாக இருப்பாங்க. ஆனால் அவங்க வீட்லேயும் வந்து காவல்துறை சர்வீஸில் இருக்க கான்ஸ்டபிள்ஸ் அங்கே வந்து இதே மாதிரி ரெண்டு பேரும் இல்லை மூணு பேர் வந்து அவங்க பர்சனல் வேலை பார்க்குறதுக்கு இருக்காங்க. சர்வீஸில் இருக்கவங்கன்னா கூட ஒரு நியாயப்படுத்த முடியும், ஏன்னா அவங்க சர்வீஸில் இருந்தாங்கன்ட்டு. ஓய்வு பெற்று பல வருடங்கள் ஆகியும் அவங்க வீட்டில் வந்து இந்த மாதிரி கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்களே, அது எப்படி, அது எந்த அடிப்படையில் அங்கே இருக்காங்க சார்?
காவல்துறையில் இருபத்தி நாலு மணி நேரம் பணியாற்றுறாங்க. மற்ற துறையிலலாம் பார்த்திங்கன்னா எயிட் ஹவர்ஸ். காலையில் பத்து மணிக்கு ஒரு ஆஃபீஸர், பேங்க் ஆஃபீஸர் எடுத்துக்கங்க, மற்ற எல்லா ஆஃபீஸர்ஸையும் எடுத்துக்கங்க, டாக்டர்ஸ் கூட எடுத்துக்கங்க, பகல்னா பகல் டியூட்டி, நைட்னா நைட் டியூட்டி. இல்லை கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறவங்க பகல்னா பகல் டியூட்டி, நைட்னா நைட் டியூட்டி. ஆனால் காவல்துறைக்கு மட்டும் இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டி. அதே சமயத்தில் காவல்துறை சேர்ந்தவர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க ஏற்கனவே பதிவு பண்ணப்பட்ட வழக்குகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வழக்குகளில் பல்வேறு நீதிமன்றங்களில் போய் சாட்சி சொல்ல வேண்டியிருக்குது.
ஓய்வு பெற்ற பிறகு சொல்கிறீங்களே.
ஓய்வு பெற்ற பிறகும் அவர் வந்து என்ன செய்யணும், he is he has to attend the courts. அவர் ஏற்கனவே பதிவு செஞ்ச வழக்குகள் அத்தனை பேரையும் அந்த சிடி ஃபைல்ஸை ஒரு காப்பியை வாங்கி வச்சுக்கிட்டு தயார் பண்ணிக்கிட்டு, அது ஆபத்தான வழக்குகளில் கூட அவர் வந்து போய் வந்து நீதிமன்றத்தில் சாட்சி சொல்லிட்டு திரும்பி தனியாக தனி நபராக வந்தார்னு வைங்களேன்.
எஸ், ஐஜி ரேங்கில் இருக்க ஐஜி ரேங்கில் இருக்கவங்க, ஏடிஜிபி ரேங்கில் இருக்கவங்க, DGP ரேங்கில்
ஏன்னா அவர் மிடு அவர் மிடுக்காக இருந்து பழகிப்பட்டு அப்புறம் சுற்றிலும் கான்ஸ்டபிள் பாதுகாப்பாக இருக்கும்போது கைது பண்ணியிருக்காரு.
இல்லை சார்.
இப்போ ஒரு சிங்கிள் மேனாக போய் அவ்வளோ பெரிய குற்றவாளிக்கு எதிராக சாட்சியை சொல்லிட்டு அவர் தனி மனிதனாக இறங்கி வந்தால் அவருக்கு தக்க பாதுகாப்பு இருக்குமா?
இல்லை சார், அது ஐஓ இல்லை சார். என்னென்னா ஒரு ஏடி டிஜிபி ரேங்கில் இருக்காங்க, இல்லை ஐஜி ரேங்கில் இருக்காங்க, ஏடிஜிபி ரேங்கிலேருந்து இல்லை இல்லை ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன்.
ஆ ஐஜி ரேங்க் ரிட்டையர்ட் ஆகிற வரைக்குமா, ரிட்டையர்டுக்கு முன்னாடியா பின்னாடியா?
ஏன்னா அவர் என்ன ஐஓவாக இருந்திருப்பார் ஒரு வழக்கில். ஐஓவாக இருக்கவங்க வந்து இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருக்காங்க, டிஎஸ்பி ரேங்கில் இருக்கவங்க, அவங்க போயிட்டு நீதிமன்றத்தில்,
நான் சொல்கிறேன். ஆ டெ டெப்புட்டி சூப்பரிண்டென்ட் லெவல்லையும் எஸ்பி லெவலில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரியான வழக்குகள் அவங்களுக்கு வந்து இருக்கிறது. அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அதாவது ஒரு மூன்று ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் அவருக்கு வந்து இந்த காவல்துறை சம்பந்தமான பணிகளுக்கு அவர் தேவைப்படுகிறார் அப்படிங்கிற வரைக்குமே அவருக்கு இருக்கிறது சரிதான்.
நான் சொல்கிறது அதை தாண்டிய ரேங்கில் இருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு.
நீங்கள் சொல்கிறபடி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே பத்து ஆண்டுகளுக்கு மேலே ஓய்வு பெற்றதுக்கு பிறகும் வந்து சட்ட ரீதியாக வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து கான்ஸ்டபிள் இது மாதிரி வந்து அட்டெண்டர்ஸாக வந்து ரெக்ரூட் பண்ண ஆட்களை வந்து அங்கே அனுப்பியிருந்தால் கூட பரவாயில்ல தான். ஆனால் இந்த மாதிரியான கான்ஸ்டபிள் கான்ஸ்டபிள் ஒர்க் அப்படின்னா அவனுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர்லேயே வந்து கான்ஸ்டபிளுக்குன்னு ப்ரிஸ்கிரைப்டு ஒர்க் இருக்குது.
ஆர்டர்லினா டாக் அவங்க ஆஃபீஸர்ஸ் வீட்டு, ஐ மீன் ஓய்வு பெற்ற அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, சர்வீஸில் இருந்த அதிகாரியும் சரி, அவங்க டாக்ஸை வந்து வாக்கிங் கூப்பிட்டு போகிறது, அப்புறம் வந்து அவங்க வீட்டில் இருக்க சில்ட்ரன்ஸ்லாம் கூப்பிட்டு போயிட்டு ட்ராப் பண்ணிட்டு வருது, ஸ்கூலு கிளாஸ் போகிறாங்கன்னா ட்ராப் பண்ணிட்டு பிக்கப் பண்ணிட்டு வருது. ஸோ இந்த மாதிரியான வேலைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம நியூஸில் செய்
எப்போ சர்வீஸில் இருக்கும்போதா? சர்வீஸில்
சர்வீ சர்வீஸில் இருக்கும்போதும் அந்த மாதிரி செய்திகள் வருது. ஓய்வு பெற்ற சில அதிகாரிகளும் அந்த மாதிரி ஆர்டர்லி வச்சுட்டு வந்து அவங்க பர்சனல் வேலைகளுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்கன்றது நிறைய விமர்சனங்கள்லாம் நம்ம சோஷியல் மீடியாக்கெல்லாம் ப பகிர பகிர்ந்து பார்க்க முடிஞ்சதே சார்.
இல்லை சார், அப்போது ரெண்டு பேர்த்த அவங்க வீட்டுக்குன்னு நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா அவருக்கு தேவையான அத்தனை உதவிகளும் அவருக்கு பண்ண தானே செய்வார். டெப்யூட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு ஒரு ஜிஓ இருக்குது. அதுக்கு எம்ஜிஆர் வந்து என்ன சொல்கிறாரு, டெப்யூட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓவே போட்டார், இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று. சரி, டெப்யூட் பண்ணக்கூடாது, கான்ஸ்டபிளை டெப்யூட் பண்ணக்கூடாதுன்னா அதுக்கப்புறம் வந்த முதலமைச்சர்கள் என்ன செஞ்சுருக்கணும், அது கீழே இருக்கிற ஒரு ரேங்கில் ஒரு குரூப் டி, அதான் குரூப் டி பணியாளர்களை வந்து தேர்வு செஞ்சு இந்த அதிகாரிகளுக்காக வந்து ரெண்டு ரெண்டு பேர்த்த போட்டு வச்சுருந்தா கான்ஸ்டபிளை எடுக்கிற, அதாவது இருக்கிறதெல்லாம் பொதுவாக போனால் எடுக்கிற அவசியம் இருக்காது சொல்லுவாங்க இல்லையா?
குரூப் டி ரேங்கில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் எடுத்து
இருக்கிறதெல்லாம் பொதுவாகி போனால் எடுக்கிற அவசியம் இருக்காது.
இல்லை, ஆர்டர்லியே போகிறவங்களா பொதுவாக எந்த இதுலேருந்து போவாங்க சார்? லா அண்ட் ஆர்டர்லேருந்து போவாங்களா, இல்லை வந்து பட்டாலியன்லேருந்து போவாங்களா?
இது கொஞ்சம் சுவாரஸ்யமாக சொல்லப்போனால், நீங்கள் ஸ்டேஷனில் வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதாகவும், இந்த மாதிரி இருந்தால் நான் பிபி வந்து சுகர் வந்து செத்து போயிடுவேன் அப்படின்னு பயப்படுற சில கான்ஸ்டபிள்ஸு ரெக்கமெண்டேஷன்லேயே வந்து ஆரம்பத்துலேருந்து உள்ளே வந்து கான்ஸ்டபிளுக்கே அவன் எலிஜிபிளாகவே இருக்க மாட்டான். அவன் வந்து ஏதோ ஒரு ரூட்டுக்குள்ளே பூந்து அவன் வந்து கான்ஸ்டபிளாக வந்திருப்பான். அவங்களால வந்து இந்த கான்ஸ்டபிள் வேலையை பார்க்க முடியாது.
இன்னொன்று, நீங்கள் கடந்த முறை பேசிட்டு போது சொன்னீங்க சார், சப்போஸ் ஒரு அதிகாரி வீட்டுக்கு ஒருத்தர் வந்து ஆர்டர்லேயே போகிறாருன்னா கண்டிப்பாக அந்த அதிகாரி வந்து சர்வீஸில் வரையும் எங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறாரோ அப்பயும் இவங்க கூட ட்ராவல் ஆகிட்டே இருப்பாங்க. இவங்க இங்கே ஏதோ ஒரு மூலையில் போஸ்டிங் ஆகிருப்பாங்க, ஆனால் வந்து தமிழ்நாடு முழுக்க அவர் ட்ராவல் பண்ணுறாருன்னா அங்கங்கே போயிட்டே இருப்பாங்க.
ஆமாம், இப்போ தமிழ்நாடு முழுவதுமே சில பேர் வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை வந்து அவங்க அதே கேம்புக்குள்ள இருக்குது, அதே கான்ஸ்டபிள்ஸை வந்து வச்சுட்டு ஒரு டீமுக்கு வந்து கொண்டு போகிறாங்க இல்லையா? இவைகளெல்லாம் தவறு. ஒரு ஒரு காவல்துறை அதிக ஆமாம் ஆமாம் இன்னொன்று அந்த அந்த ஊரில் இருக்கிற கான்ஸ்டபிளோட அந்த ஊரில் இருக்கிறவங்கிட்ட பழகணும்.
அதாவது இந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இருக்கீங்கன்னா அப்போ இங்கே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக, அதே மாதிரி இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் போனீங்கன்னா அங்கே ஒரு
ஐபிஎஸ் ஆஃபீஸரே வந்து சில பேர் வந்து இந்த தவறுகளை செய்திருக்கிறத நான் பார்க்குறேன். நான் வந்து எந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபராக போனாலும் அதே கேம்ப் கிளார்க்கு, அதே கான்ஸ்டபிள், அதே அட்டண்டர்ஸ், ஒரு ரெண்டு மூணு சப் இன்ஸ்பெக்டர்ஸு, இவங்க டீம் அப்படியே வந்து எங்கோ எந்த ஊருக்கு போனால் எடுத்து போயிடுவார். அந்த ஆஃபீஸரே வந்து அடுத்தவங்ககிட்ட பழக மாட்டார். ஸோ நீங்கள் யாது ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு நான் தம்பி விஜய் வந்து அடிக்கடி சத்தம் போட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. இல்லைங்க, யாது ஊரே யாவரும் கேளீர்னா தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னொரு மாவட்டத்திலே வந்து இன்னொருத்தவங்கிட்ட போய் பழகலை. சில பேர் என்ன செய்வாங்க, அந்த style of typing the cases அல்லது style of forwarding the letters, அது இவனுக்கு தான் என்னுடைய ஸ்டைல் புரியுது அப்படிங்கிறதுக்காக கேம்ப் கிளாஸுக்கு வச்சுக்கிறது சரிதான். கேம்ப் கிளாஸு எழுதுறவன் போக இந்த கான்ஸ்டபிள்ஸ் அண்ட் அட்டண்டர்ஸை வந்து கடைசி வரைக்கும் எந்த ஊருக்கு போனாலும் ஒரு டீமை கூட்டிகிட்டு போகும்போது அவனும் வந்து ஐயா கூட போனால் ஐயா சாப்பிட்ற எல்லாமே நமக்கும் கிடைக்குது இல்லைங்க. ஐயா சினிமாவுக்கு போனால் சினிமா, ட்ராமாவுக்கு போனால் ட்ராமா, எல்லா டிக்கெட்டும் அவனுக்கும் கிடைச்சிரும். ஸோ அப்படி வந்து சில பேர் வந்து அவங்களோட இருந்தே வாழ்ந்து ஹார்டர்லியாகவே இருந்தே வந்து ரிட்டையர்ட் ஆனவங்களாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு?
ஸோ கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஆர்டர்லி சிஸ்டத்தை முழுமையாக ஒழிக்கணும்னா குரூப் டி குரூப் டி ரேங்க்கில்
ஆ குரூப் டி ரேங்கில் குரூப் டி குரூ அதாவது இதில் இதில் வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸு இப்போ பாருங்கள், ஏழாம் தேதி வந்து தீர்ப்பு. இப்போ கே இப்போ இல்லை மாண்புமிகு நீதியரசர் திரு எஸ் எம் சுப்பிரமணியனும் திரு எஸ் சி குமரப்பா அவங்க கிட்ட முந்தா நாள் விசாரணைக்கு வந்திருக்கு.
ஒத்தி வச்சுருக்காங்க சார், மனு ஒத்தி வச்சுருக்கேன்.
விசாரணைக்கு வந்தவங்க வந்து அவர் ஹசன் முகமது ஜின்னா அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்குறாங்க, டைரக்டர் ஜெனரல் போலீஸ் வந்து எல்லா ஸ்டேஷன்லேயும் வந்து ஆர்டர்லேயே இருக்கக்கூடாது, எல்லா கான்ஸ்டபிளையும் திருப்பி திருப்பி பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு டேட் போட்டு எல்லாருக்கும் வந்து சர்க்குலர் இஷ்யூ பண்ணிட்டாரு, அதனால எல்லாத்தையும் எடுத்தாச்சு அப்படின்னு ஹானரபிள் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொல்கிறார். ஆனால் நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்க, செய்தித்தாள்களிலும் செய்திகளிலும் வந்து இன்னும் பல வீடுகளில் இருக்கிறதா கேள்விப்படுறோமே அப்படின்னு நீதியரசர்கள் கேட்குறாங்க. அது அதுக்கு Hasan Mohamed Jinnah honourable public prosecutor என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சார் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எனக்கு வில்லிங் இல்லை, என்னை கூட்டிகிட்டு வந்து எப்படி இந்த தாய்லாந்து போன்ற நாடுகளில் வந்து எங்களுக்கு வேலை கொடுக்குறேன்னு கொண்டு போய் கடத்திட்டு போயிட்டு அங்கே வந்து பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க, அந்த மாதிரி யாரும் விருப்பம் இல்லாத ஆளை கொண்டு போய் வச்சுருந்தா தானே அது வந்து கம்ப்ளைண்ட்டாக மாறும். அதை அதை உள்வாங்கி தான் அது சொல்லப்படுகிறதுன்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாருன்னா, ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா வந்து we will take severe action அப்படிங்கிறார்.
கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நேரம் ஒதுக்கி நிறையா தகவலை குறித்து பகிர்ந்துட்டீங்க. நேரத்திற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.